வணக்கம் ப்ரோ.
டாடா இண்டிகா கலருக்கு சொல்கிறப்போ வைன் ரெட்னு சொல்லுவாங்க. 14லேருந்து 15 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்கும். 2011 மாடல் இது, 2011 மாடல். இதுக்கு ப்ரோ லீசிங் சாதாரணமாக 17 லட்சம் 18 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலும். இதெல்லாம் எங்கள் ஆரம்பியில் 23,50,000 சொல்கிறோம். மக்களுக்கு தேவைக்கேற்ப வாகனம் கொண்டு வந்து கொடுக்கும் ப்ரோ.
அது சரி தானே.
இன்டீரியர் எல்லாமே வந்து ஒரிஜினலாகவே இருக்குது ப்ரோ. இது எதுவும் செஞ்சு இல்லை. சீட்டை எடுத்தாலும் சரி, டேஷ்போர்ட் எடுத்தாலும் சரி, வண்டி வந்து ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது.
எஸ்எஸ் கார் சேல் வந்து ஒரு சிறிய தொழில் செய்கிறவங்களுக்கு ஏற்ற வாகனங்கள் கொடுக்குறதுல எஸ்எஸ் கார் சேல் எனக்கு தெரிஞ்சு முதலிடத்துல இருக்குது. மிக வாழ்த்துக்கள்.
Thank you, thank you very much.
வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்றைக்கு நான் எங்கே வந்தேன்டா வெஹிக்கிள் சேல்ஸ் பண்ணுறதுக்காக வந்தேன். பின்னுக்கு பார்க்க விளங்கி நான் எங்கே வந்திருப்பேன்னு. இது எங்கே இருக்குண்டா? யாழ்ப்பாணத்தில் இருவாலை சந்திக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நான் இருவாலைன்றாலே உங்களுக்கு விளங்கி இருக்கு நான் எங்கே வந்திருப்பேன்னா ரைட், நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் எஸ்எஸ் வெஹிக்கிள் சேல்ஸுக்கு தான் வந்தேன். எஸ்எஸ் வெஹிக்கிள் சேல்ஸ்க்கு தான் வந்தேன். இப்போ இன்றைக்கு வந்து இங்கே வந்து நிறைய வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. அதே மருத்துவ போனோம்னா வந்தேன். சரி, இதான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் முதல் தரம் வாங்கிட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம். நிறைய நாளாக நாங்களும் வாரம் வீடியோ எடுக்க போகிறதுக்குன்னு டைம் தான் பிரச்சனையாக இருக்குண்ணே.
கொஞ்சம் இந்த ரேஸ் கொஞ்சம் பிஸி ப்ரோ, அதனால மடிக்க வேண்டும்.
சரி, இப்போ நிறைய வாகனங்கள் நிற்குதுண்ணா.
வானம் கொஞ்சம் வந்திருக்கு. நேற்று வந்துச்சு வானம் கொஞ்சம் போயிட்டது. நேற்றும் வந்தது ஒன்று.
நேற்று நான் வந்து பார்க்கல, ரெண்டு மூணு வாகனம் எனக்கு இல்லை.
ஓ, நேற்று ரெண்டு வானம் போயிட்டது ப்ரோ.
சரி, நாங்கள் இப்போ வாகனம் பார்த்துட்டு போவோமா?
கரெக்டாங்க.
முன்னுக்கு நிற்கிற வேலை வந்துடுவோம். என்ன
ஓ ப்ரோ, இது டாடா இண்டிகா KY நம்பரை கொண்டது.
ரைட்டு.
இன்டீரியர் எடுத்து பார்த்தா ப்ரோ, அதில் இன்டீரியர் உள்வளங்கள் நார்மலி ஒரு 70% நல்லாவே இருக்குது. 80% மாதிரி இன்டீரியர் நல்லா இருக்குது.
மேனுவல் கியர் என்ன இது?
இந்த கலருக்கு சொல்கிறப்போ வைன் ரெட்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கண்ணுக்கு வெட்டக்கூடிய கலர் தான்
கொஞ்சம் உடனே கொஞ்சம் கண்ணுகளை ஜொலிக்கு தானே உடனே பார்த்த உடனே.
இருக்குது. நீ எங்கே போனாலும் புறம்பா நீ வெட்டி விளங்குவீங்க எங்கே போனாலும் இல்லை.
அப்போ இது என்ன மாதிரி விலையில் நிற்குண்ணா?
இதெல்லாம் ஆரம்ப விலை 24 லட்சம் ஆரம்ப விலை. விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியதான்.
நீங்கள் வந்தீங்கன்னா பேசி தீர்மானிக்கலாம் வேணா.
கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் பாஸை கூட்டி வந்து ஓடி பாருங்கள்.
இப்போ
விலைகளை கட்டாயம் உங்களுக்கு வானம் பிடிச்சிருந்தால் பேசிக்கொள்ள.
டவுன் பேமெண்ட் தானே?
டவுன் பேமெண்ட் இதுக்கு சாதாரண உங்களுக்கு ஒரு 14லேருந்து 15 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்கும். கையில் ஒரு 10 லட்சம் இருந்தால் நானும் விசாரிக்கிற லீசிங் கம்பெனியில் கட்டாயம் எடுக்கக்கூடியது தான்.
ஓகே என்ன? சரி. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓகேவான கார் என்ன?
இதுனா இது பொதுவாக இந்தியன் வெஹிக்கல்ஸ் எடுத்தால் வந்து எக்கனாமி ரேஞ்ச் இந்தியன் வந்து மெயின்டைன் அடித்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் அடித்தாங்க. ஒரு குறைந்த விலைக்கு பெட்ரோலும் குடும்பத்தேறி பெட்ரோலும் கூட நல்ல பாவிக்கூடிய மாதிரி.
ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பெட்ரோலும் பாவிக்கக்கூடிய மாதிரி. பெட்ரோலும் பாவிக்கும் நல்லா.
இதுகள் சாதாரணமாக 18 மாதிரி ஒர்க் பண்ணும், 18 மாதிரி சாதாரணமாக ஒர்க் பண்ணும்.
ஆ ஓகே.
அது ஓட்டத்தை பொறுத்தானா, ஓட்டத்தை பொறுத்து.
அதெல்லாம் அது சரி தானே. இப்போ நாங்கள் இப்போ ஆக இதில் போயிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாவிக்கலன்னு சொல்லல தானே.
ஓ அதுதானே. அப்போ பொதுவாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பார்ட்ஸுகளும் அவ்வளோ பெரிய விலைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, பார்ட்ஸுகளும் நார்மல் விலை தானே இது.
ஆ ரைட்.
ஓகே, ஒரு இப்போ இருக்க வான விலைகளுக்கு
வாகனங்கள் விலைகளுக்கு ஒரு குடும்பமாக நீங்கள் இங்கே போய் வர்றதுக்கு இது ஓகேண்ணே.
ஓகே கரெக்டாக.
ஆ ரைட்டு. இப்போ இங்கே நினைக்கிறது என்ன நம்ம என்ன சுசுகி?
இது வந்து ஒமினின்னு சொல்லுவேன். இதுவும் இந்தியன் மருட்டியில் தான். 2011 மாடல் இது, 2011 மாடல். இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஓகே. ஆல்மோஸ்ட் இதில் மைலேஜ் வந்து ஒரிஜினல் மைலேஜ் தான், 1,59,000 ஓடி இருக்குது. இன்ஜின் கண்டிஷனும் நான் பொதுவாக சொல்கிறேன், இன்ஜின் கண்டிஷன் பர்ஃபெக்டாக இருக்குது. நான் பொதுவாக சொல்கிற குறவு தான், இன்ஜின் வந்து நல்லா இருக்குது.
இதுக்கு வந்து சீட் இதெல்லாம் நல்லா தான் இருக்கு என்ன?
ஓ, இந்த சீட்டெல்லாம் சீட்டிங் பண்ணியிருக்காங்கண்ணா.
ம், முன்னாடி சீட் ரெண்டும் பண்ணிக்கிறாங்க ஃபுல்லாக.
ஓ,
ரைட்டு.
இது ஒரு 7 பேர் போகக்கூடிய வெஹிக்கிள் தான். இங்கே பின்னுக்கு ஒரு சீட் அடிச்சிருக்கேன். பின்னுக்கு போகிறேன்னு சொன்னால் இதை நீங்கள் மடித்து விட்டு இப்படி போகலாம்.
ரைட்.
லக்கேஜ்களும் வேணா ஏற்றிக்கொள்ளலாம். இது வந்து பெட்ரோல், இது வந்து இப்போ சரியான பெட்ரோல் அந்த டைமில் பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய கார். இது வந்து 18 நார்மலாக பேசிக்காக 18 செய்யும், 22 மட்டும் செய்யும், லாங் 22 செய்யும்.
ஆ ஆ ஓட்டத்தை பொறுத்து.
ஓட்டத்தை பொறுத்து 18 கட்டாயம் செய்யும் இதில்.
ஆ ரைட் ரைட்.
அப்போ
வாகனத்தை சுற்றி நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம் என்ன. நல்ல ஒரு எலோவில் போட்டிருக்கேனே.
இல்லைன்னு போட்டிருக்காங்கன்னா டயர் வளங்கள்னு சொன்னால் டயர் வளங்களும் கிட்டத்தட்ட புது டயர் தான், ஆல்மோஸ்ட் 90% இருக்குது.
அதான் இப்போ போட்டு இப்போ நம்ம ஆக தேய்மானம் நல்ல ஒரு 4 டயர் நல்ல வளமாக தான் நிற்குதானே.
தான் நிற்குது.
அப்போ இது என்ன மாதிரி ப்ரைஸில் எடுத்துக்கொள்ள உரிமை இருக்குமுண்ணே?
இதனை எங்கள் ஆரம்ப விலை 23,50,000 சொல்கிறோம். விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
அதை நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம் என்ன.
அடுத்தது நெக்ஸ்ட் திங் என்ன சொல்ல வந்தேன்னா ப்ரோ, இது பொதுவாக பிக்மி, இப்போ இதுகளில் நிறைய பேர் பிக்மி ஓடுறாங்க.
ஆ ரைட்டு.
பிக்மி ரெஜிஸ்டர் பண்ணி ஓட முடியும். ஒரு நாளைக்கு எவ்வளோ செய்யும் உங்களுக்கு வருமானம் தேடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வெஹிக்கிள் தான் இது.
இது மாதிரி ஒரு வாகனம். அப்போ டவுன் பேமெண்ட்டாக இது எவ்வளோத்துக்கு?
இதுக்கு 16 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலும். 16 உங்களுக்கு கையில் ஒரு 6 லட்சம் 6 லட்சம் இருந்தால் வாகனம் எடுத்துக்கூடிய.
ஆ ரைட்டு. மற்ற சில வந்து இந்த ரெஃபாக எங்கேயாச்சும் கடைகளுக்கு ஹோல்சேல் சாமான் இருக்கிறவர்களுக்கும் இந்த வாகனங்கள் சிலது
ஓ, தொழில் ரீதியாக பார்த்தா இது பெஸ்ட் ப்ரோ, பெஸ்ட் ப்ரிஃபரபிள்.
பெஸ்ட் பொருள்
என்ன சொன்னால் ஒன்றாவது உங்களுக்கு மைலேஜ் நல்லா தரக்கூடிய வெஹிக்கிள், அதுவும் இல்லாமல் 7 பேர் ஏற்றக்கூடிய, அப்படின்னா சீட்டை கழட்டி போட்டு உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏற்றக்கூடிய மாதிரி இருக்குது, பிஸ்னஸும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட் திங் சொல்ல வந்தால் இதுகள் பார்ட்ஸுகளும் பெரிய விலைகள் இல்லை ப்ரோ, பார்ட்ஸுகளும் நார்மல் ப்ரைஸ் தானே இல்லை, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் தானே இது.
ஆ ரைட் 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 ரைட். சரி, அப்போ நாங்கள் இங்கே நினைக்கிறதையும் பார்ப்போம் என்ன. இது நிசான் என்ன?
இது ஒரு ஜப்பான் வெஹிக்கிள், நிசான் K10 சொல்கிற இது வெஹிக்கிள். 1988 வந்தது, 88.
ஆ ரைட்டு.
நான் இன்டீரியர் வளத்தை பார்த்தா இன்டீரியர் எல்லாமே வந்து ஒரிஜினலாகவே இருக்குது ப்ரோ. இது எதுவும் செஞ்சு இல்லை. சீட்டை எடுத்தாலும் சரி, உங்களுக்கு டேஷ்போர்டு எடுத்தாலும் சரி, வண்டி வந்து ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது வந்தபடி.
வந்தபடி அப்படியே நிற்கிது.
அதனால தான் சீட்களை ஒன்றும் அடிச்சில்லை. முன்ன பாவிச்சவங்க வந்து வந்த ஒரிஜினல் மாதிரியே வச்சுருக்காங்க.
Right right right. அப்போ இது என்ன மாதிரி நான் இப்போ விலை போகுது?
இது ஆரம்ப விலை வந்து ப்ரோ 16,50,000 தான். இது உங்களுக்கு லீஸ் வசதியை செஞ்சு தர முடியும். லீஸ் வந்து 7 லட்சம் மட்டும் எடுக்கலும்.
7 லட்சம் மட்டும்.
நெக்ஸ்ட் திங் என்னன்னு சொன்னால், ஒரு ஜப்பான் வெஹிக்கிள் வந்து ஒரு நார்மல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு நல்ல லாங் ரைட் ஓடக்கூடிய வாகனம்.
பெட்ரோல் பாய்க்கக்கூடிய மாதிரி. Long time.
ஓ, கிட்டத்தட்ட இது வந்து ப்ரோ எப்படியும் நான் கொண்டு வர மோஸ்ட்லி வெஹிக்கிள் எல்லாம் 300 கிலோமீட்டர் அதிகமாக ஓடி கொண்டு வர வெஹிக்கிள் தான்.
நீங்களே ஓடி தான்.
ஓ, நான் ஒன்று டிரைவர் வருவாங்க, இல்லை அப்பா இல்லை நான் மாறி மாறி வரும்.
Right right right. அப்போ இது ஒரு 7 லட்சம் இருந்தால் இந்த வாகனம் இந்த கார் எடுத்துகிட்டு போகலாம் என்ன?
கையில் இது உங்களுக்கு லீசிங் 7 லட்சம் மட்டும் எடுக்கலும். உங்களுக்கு கையில் பெரிய இல்லை, சின்ன அமௌண்ட் இருந்தால் எடுத்துக்கொள்ள. நான் விலைகள் பேசக்கூடியது தான். ஆரம்ப விலை 16.50 தான்.
அது சரி. Right right. இப்போ எங்கே நிற்கிறதுனா
இது ப்ரோ டாட்டா இண்டிகோன்னு சொல்கிறது. நான் முதல்ல பார்த்த இண்டிகா, இது இண்டிகோ. அப்படின்னா முன்னுக்கு பின்னுக்கு வந்து செடான் டைப் நீட்டாக மாடலில் வரும். இதுவும் நல்ல பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய வாகனம் தான்.
உங்களுக்கு பாப்போம் என்ன, உங்களுக்கு நீட்டாக தான் இருக்கேன் அப்படியே ஃபுல்.
ஓ, இன்டீரியர்லாம் இல்லை பர்ஃபெக்டாக இருக்குது. Look interior, AC, power steering, full option வந்து வெஹிக்கிள். ஃபுல் ஆப்ஷன் சொன்னால் பொதுவாக ப்ரோ பவர் மிரர் வரும். மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான பட்டன் இங்கே இருக்கும், பவர் மிரர். அது தவிர பவர் ஸ்டியரிங் வரும். பவர் ஷட்டர்ஸும் பவரில் தான் வரும்.
பவர் ஷட்டர் இதான் அந்த ரெண்டுக்கும் இருக்கான வித்தியாசம் என்ன பின்னால?
இது வந்து செடான் டைப். இப்போ நீ பார்க்கலாம், பார்க்கும்போது சின்னக்கு டிக்கி கெப்பாசிட்டி வந்து சின்னது மாதிரி தான் இருக்கும். அதை காட்டணும் ஓப்பன் பண்ணி. அப்போ நீ டிக்கி ஸ்பேஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோ, ஆனால் இதுக்கு ஒரு நியாயமான ஸ்பேஸ் இருக்கும்.
அப்பா
உங்களுக்கு ஏர்போர்ட் டயர்களாக இருக்கட்டும், ஒரு லக்கேஜ் பார்க்க தான் சின்னதாக இருக்கும் இல்லையோ, உள்ளுக்கால பெருசாக்கிடுவோம், உள்ளுக்கு பெருசாக்கியிருப்பான்.
உள்ளுக்குள்ள பெருசாக இருக்குது அப்படியே. எக்ஸ்ட்ரா வீல் எல்லாம் இருக்குது அப்படியே.
பின்னுக்கெல்லாம் இதெல்லாம் நல்லா. ஓ,
அப்போ இது என்ன மாதிரி விலையில் நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது ப்ரோ எங்களுடைய ஆரம்ப விலை 24,50,000 தான்.
ரைட்.
உங்களோட லீசிங் வந்து கிட்டத்தட்ட 17 லட்சத்துலேருந்து 20 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்க முடியும். இது உங்களோட தரவுகளை பொறுத்து. நார்மலி 17 லேக்ஸ் அடிக்கலும் உங்களோட தரவுகள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஒர்க்கிங் ஸ்டாஃபாக இருக்கலாம்.
ஆ
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு 20 லேக்ஸ் மட்டும் போகும் இது லீசிங்.
ஆனால் வாகனங்களில் வெளியிலேருந்து இருந்து பார்க்க எந்த ஒரு இது ஒன்றும் இல்லைண்ணே, பிரச்சனை இல்லை.
ஓ, இந்த வாகனம் வந்து இப்படி தான் ப்ரோ. 2011இல் வந்த ப்ரோ. 2011 உக்கள் எதுவும் இல்லை. அடுத்து நெக்ஸ்ட் திங் என்னென்னு பார்த்தா இன்ஜின் கண்டிஷன் என்ன பொறுத்து நல்லா இருக்குது. நான் வளமே சொல்ல மாதிரி தான், மெக்கானிக் கொண்டு வந்து பாருங்கள், ஓடி பாருங்கள்.
ஓடி பார்த்துட்டே எடுத்துக்கொள்ளுங்க.
ஓ, வாகனம் எல்லாம் பிடிச்சிருந்தால் மட்டும் வேண்டுங்க.
ரைட். இது என்ன மாதிரிண்ணா?
இது ப்ரோ கியா ரகத்தை சேர்ந்த வெஹிக்கல் வந்து 2009, 2009 ஆண்டு.
ஆ,
கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் வந்து சரியான அட்ராக்டிவான கலர், கண்ணு.
ஒரு ஆஷ், என்ன கலர்னு? ஆஷ் கலரில் கருப்பாக
ஓ, கிரேஷ் கலர் தான். பை இது மெட்லிக் கிரே அப்படின்னா கொஞ்சம் சைன் கூடியதாக இருக்கும்.
ஷைன் பண்ணக்கூடிய மாதிரியா? ஆ ரைட் ரைட். அதான்
வடிவான கார். முன்னுக்கு லைட்ஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, இதை விட பின்பக்கம் பின்வளம் சரியான வடிவு இது கார்.
இந்த காருக்கு தான் இப்போ நான் வந்த இந்த ஆட்கள் கூட வந்து வந்து பார்க்கினேன்.
ஓ, என்னென்ன சொன்ன ப்ரோ, சாதாரண ஒரு நார்மல் ப்ரைஸில் ஒரு பார்வையான அழகான ஒரு கம்ஃபர்டான கார்.
ம், இந்த கார் என்ன
ஓ, கம்ஃபர்டபுளான கார். ஒரு விதத்தில் பிக்கப்பும் தரக்கூடியது. முன்ன கஸ்டமர் முன்னே இருந்த மக்கள் மனதில் வந்து கியான்னு சொன்னால் பார்ட்ஸ் இல்லை அது இல்லைன்னு சொல்லி நிறைய இது இருந்து, அதனால கியா வந்து எல்லாம் தள்ளி வச்சாங்க, ஒதுக்கிட்டாங்க.
ஒதுக்கிட்டாங்க
பை இப்போ வந்து கியாவுக்கு வேண்டிய பார்ட்ஸ் எடுத்துக்கொள்ளையிலும் கொழும்புல உங்களுக்கு கொழும்புல கிட்டத்தட்ட ஒரு 4-5 கடை அதுக்கு கியாக்குன்னு மட்டும் இருக்குது.
கேட்க மட்டும்.
ஓ, கியாவுக்கு மட்டும். கியா அப்படின்னா கொரியன் காசு செய்கிறதுக்குன்னு சொல்லி தனியாக இருக்காங்க.
ஆ right right.
அதை தவிர இதுகள் கம்ஃபர்ட் ப்ரோ. சாதாரண இந்தியன் இப்போ நீங்கள் இப்போ ப்ரெசென்ட் மார்க்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் கார் வந்து சரியான ப்ரைஸ் ஆகி கூடி இருக்குது. அப்போ அதுகள் இந்தியனை கம்பேர் பண்ணக்கூட இந்தியன் வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தா இந்தியன் வந்து குவாலிட்டி பெருசாக இருக்காது.
ம்,
ஆனால் இதுகள் அப்படி இல்லை. லக்ஸரி டைப்பில் அந்த அங்கே அடிக்கும் போது லக்ஸரி டைப்பில் அடித்த கார் தான் இது. வா உள்ள பாப்போம்.
லக்ஸரி டைப்பில் ஒரு பட்ஜெட்டான கார்
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு பாருங்க, உங்களுக்கு இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு. இன்டீரியராக இருக்கட்டும், குஷனாக இருக்கட்டும், சரியான கம்ஃபர்ட் ப்ரோ. அதெல்லாம்
நல்லா தான் இருக்குது. ஏன் ஒரிஜினல் அப்படியே இருக்கா? எல்லாம் அடிச்சிருக்கா?
இதெல்லாம் வந்த ஒரிஜினல் இதுதான்.
ரைட்டு. அப்போ எல்லாருமே அடி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு என்ன விலையாக இருக்கும்?
இதில் ப்ரோ என்னோட மொத்த விலை ஆரம்ப விலை 28 லட்சம் தான் ஆரம்ப விலை சொல்கிறோம்.
அப்போ அதான் இப்போ எல்லாரும் இதுக்கு
அப்போ ஆனால் பொதுவாக தெரியாதானே, பொதுவாக இதே இந்த இது வந்து ஒரு நிசாண்ட நீங்கள் கிட்டத்தட்ட இது வந்து நிசாண்ட FB14 சொல்கிற மாடலில் தான் கிட்டத்தட்ட ஒத்து போடுறது மாதிரி இருக்குது.
கிட்ட முன்னாடி ஒத்து போகுது.
இப்போ அதுகள்லாம் எடுத்தால் கிட்டத்தட்ட 40 lakhs கிட்ட 40 lakhs above போகுது. இப்போ இதுகளில் போகும்போது வெளியே நீங்கள் வானத்தை ஓட்டிட்டு போது பெருமதி தெரியாது, வெளியே பார்க்குற ஆளுக்கு பெருமதி தெரியாது.
ஆ ரைட் ரைட். அதுதான். அப்போ இதே இப்போ டவுன் பேமெண்ட்டாக எவ்வளோ அதுக்குள்ள பெற்றுக்கொள்ள உரிமை இருக்குண்ணா?
இதுக்கு ப்ரோ லீசிங் சாதாரணமாக 17 லட்சம் 18 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலும்.
ஆ ரைட்.
உங்களுக்கு டவுன் பேமெண்ட் கையில் ஒரு அநேகமாக ஒரு 9 லட்சம் இருந்தால் வாகனத்தை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
9 லட்சம் டவுன் பேமெண்ட் 9 லட்சம் இருந்தால்.
ம், 9 லட்சம் எடுக்கலாம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கூட இந்த கார் போயிடும்னு நினைக்கிறேன்.
நானும் இப்படி தான் நினைக்கிறேன், பாவம் கடவுள் இது தான்.
இங்கே இன்னும் ஒன்று இது என்னது?
இது ப்ரோ 11 டேஷ் மிட்சுபிஷி லான்சர். இது ஒரு ஓல்டு கார், பழைய கார், பழைய மாடல் கார்.
பழைய மாடல் கார் என்ன?
ஒரு 1980s வந்தது. மிட்சுபிஷியில் எல் லைட்னு சொல்கிறது.
ஆ right right.
நிறைய லான்சர்ஸ் வந்துச்சு. இது எல் லைட் லான்சர்னு சொல்கிறது. இது அந்த டைம் ஸ்போர்ட்ஸ் டைப்பில் அடிப்பட்ட கார் தான் அந்த கார்.
ஆ
உள்ள இன்டீரியர் பார்த்தா இன்டீரியர்ஸ் எல்லாம் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டியரிங் பண்ணியிருக்கு இதுக்கு.
குட்டி ஸ்டேரிங்கன்னு.
ஓ, ஸ்போர்ட்ஸ் ஸ்டியரிங் பண்ணியிருக்கு. அப்போ பின் போஸ்ட் ஆஃப் எல்லாம் பார்த்தா அதெல்லாம் நீட் வளங்கள்லாம் நீட்டாக தான் நிற்கிது.
அப்போ இது என்ன மாதிரி நம்ம விலை இருக்குது?
இதில் என்கிட்ட ஆரம்ப விலை 8 லட்சம் தான் ப்ரோ.
8 லட்சம்.
8 லட்சம்
அப்போ ஒரு கார் வாங்கணுமன்ற ஒரு பொடியல் பாய்ஸுக்கும் இது ஒரு நல்லா இருக்கு என்ன?
கட்டாயம். இப்போ நிறைய பேருக்கு வாகனம் வந்து வேண்டி நிறைய பேர் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. பைதுவே ஓட்டுறதுக்கு உண்மையாக பயமாக இருக்கும், ஓட்ட உண்மையாக தெரியாமல் இருக்கும். இப்போ அப்படி இருக்கும் வாகனம் ஒன்று பழகணும்னு நினைக்கும் போது புது வாகனத்தை எடுத்து கொண்டு போய் இடிப்பார் யாரும் விரும்ப மாட்டாங்க.
அது சரி.
அந்த மாதிரி ஆட்களுக்கு உகந்தது தான். இதுக்கெல்லாம் ஓட்டுனீங்கன்னு சொன்னால் ஒரு 10 நாள் ஓட்டினாலே நீங்கள் எந்த வாகனம் ஓட்டுவீங்க, அந்த மாதிரி தான்.
ஆனால் இதான் நம்ம இந்த பழைய மாடல் காரால் எந்த அடியும் தாங்க கூடியதுதானே?
ஏன்னா அந்த டைமில் வந்து இது என்னென்னா ப்ரோ, பெருசாக இது பார்க்கல, வெஹிக்கல் இது டியூரபிள் ஸ்ட்ராங்காக தான் பார்த்தாங்களோ இல்லையா.
ஸ்ட்ராங்
இப்போ அப்படி இல்லை ப்ரோ, எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் பார்க்குறேன்.
பட்ஜெட் பண்ணி லக்ஸரி
ஏன்னா லக்ஸரியாக பார்க்குறேன் அப்படின்னா நிறைய இது வந்துருச்சு தானே, டெக்னாலஜி வந்தனால கேஜ்னஸை குறைக்கிறாங்க, குறைச்சி வாகனம் ஃபாஸ்ட்டாக போகிறது செய்கிறாங்க. அப்படி செய்யக்குள்ள வாகனத்து குவாலிட்டி குறைஞ்சிரும்.
ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இது இப்போ அப்போ வந்த காரணப்படியால் அந்த குவாலிட்டி வந்து அதாவது பெஸ்ட்டாக இருக்குது.
குவாலிட்டி பெஸ்ட்டாக. அதுவும் ஜப்பான்காரன் என்றைக்கும் அதுக்கு ஹை மார்க்கெட் இருக்குது.
அது சரிதான். ரைட்.
குவாலிட்டி எடுத்து பார்த்தாலும் அப்படி தான். இதில் முன்னுக்கு வாரம் அடிபட்டாலும் வந்த வாகனத்து தான் டேமேஜ் இருக்கும், இது குறைவாக தான் இருக்கும்.
அவனே டேமேஜ் இருக்கும், இதுக்கு டேமேஜ் இல்லை. ஆ ரைட்டு, ஓகேண்ணா. அப்போ இது வந்து ஒரு ஒரு பிக்மியோட கூடிய இந்த கார் ஒரு ஓகேவா இருக்கும் போல என்னண்ணா?
ஓ, இது பொதுவாக இது என்ன த்ரீ வீல் கார்னு சொன்னால் பஜாஜ் கியூட். பஜாஜில் வந்து ட்ரை சைக்கிள் கார் இருந்தால் சொல்ல 4 இதை கொண்டு வந்து சில்லுகளை கொண்டது.
ஆ
பெட்ரோல் 25 per litre, ஒரு லிட்டருக்கு 25 கிலோமீட்டருக்கு மேலே வேலை செய்யும். 25 மேலே, அது அதை விட மேலே செய்யும்.
ஒரு லிட்டருக்கு. ஆ right right.
Interior எடுத்து பார்த்தாலும் குட்டி வடிவான ஒரு க்யூட்டான கார், பேரே க்யூட் தான்.
ஆமாம், கியூட் இதாக இருக்குது. அதை இப்போ இதை எடுத்து இப்போ இந்த இப்போ இங்கே வந்து இப்போ பிக்மியோட கூடிய ஆட்களுக்கு சரியான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு உழைப்புக்கு ஏற்ற காராக இருக்கும் அது.
யூஸ்ஃபுல் உண்மையை சொல்ல போனால் கட்டாயம். ஏன்னா ஃபியூல் காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, 3 டுக்கை பார்க்குறதுக்கு இப்போ சிலவங்க வந்து 3 வீல் வேண்டி வீட்டு பாவனைக்கு வச்சுருப்பாங்க.
அது சரி.
அப்போ வீட்டு பாவனைக்கு வைக்கும்போது இப்படி ஒரு கார் டைப்பில் ஒரு சேஃபாக வீட்டாக்கெல்லாம் போகக்கூடியது, லாங் டிரைவ் பயம் இல்லாமல் போகலாம், பெட்ரோலும் நல்லா ஒர்க் பண்ணும்.
அது
அது இல்லாமல் சொன்னால் ஒரு 3 வீலை பார்க்க இது ஒரு ஓகே, ஒரு கார் மாதிரி தானே, கார் வண்டி தானே, காரே தான்.
கார் தான்
நெக்ஸ்ட் திங் என்னன்னு சொன்னால் பிக்மியில் நீங்கள் போட்டு ஒரு நாள் எவ்வளோ சரி ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு வாகனம்.
தரக்கூடிய கார் தான். அதான் இப்போ உங்களுக்கு இப்போ எப்படி வருமானம் தரக்கு நாங்கள் வந்து ஃபியூவல் எவ்வளோ பாவிக்குதோ அதான் பார்த்து வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யணும்.
வருமானம்
இப்போ இது வந்து இப்போ 20 எவ்வளோ பாவி
25க்கு மேலே செய்யும். நான் சொல்ல விரும்புகிற 30 மட்டும் ஒர்க் பண்ணும், 25ல் 30 மட்டும் ஒர்க் பண்ணும் ஓட்டத்தை பொறுத்து.
25க்கு மேலே மேலே ஆ ரைட் ஓகே. அப்போ இப்போ இது எவ்வளோ நான் ப்ரைஸில் எடுத்துக்கொள்ள ஒரு மாதிரி இருக்கு?
இது வந்து 2019 மாடல், 2019 மாடல், 2019.
19 19 வந்து ரைட்டு.
ஓ இதில் விலை ஆரம்ப விலையே நான் 12 லட்சம் தான் சொல்கிறேன், 12 லட்சம்.
12 லட்சம். Right right.
இப்போ நீங்கள் 3 வீல் எடுத்தால் இப்போ ரீசெண்ட்லி வந்து 3 வீல் வந்து 20 லட்சம் மட்டும் போகுது.
20 லட்சத்துக்கிட்டே போகுது த்ரீ அது சரி.
ஓ எல்லாம் ஒன்று தான் ப்ரோ, எல்லாம் நீங்கள் ஓட தான் எடுக்கிறீங்க. பை இதே கொஞ்சம் பழசு, பட் அப்படின்னா பழசுன்னு சொன்னால் 2019 தான்.
பழசு 19 வந்த மாடல். ரைட். அப்போ இதுக்கு லிஸ்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா இந்த வாகனம்?
லீஸ் ப்ரோ இதுகளுக்கு சாதாரணமாக உங்களுக்கு ஒரு 7 லட்சத்துலேருந்து 7,50,000 8 லட்சத்துக்கு கிடைக்கல
ஆ ரைட்டு. அப்படி போட்டு நீங்கள் இதை வச்சே ஒரு லைஃப்பை ஒரு தொழிலாக செய்யலாமே.
கட்டாயம். இதை வச்சு இப்போ வீட்டு பாவனைக்கு எடுத்தாலும் ஈவினிங் டைமில் ஒரு ஃப்ரீ டைம் பிக்மி ஓடணும், 2000 ஓடிக்கிட்டாலும் ஒரு 500 எக்ஸ்ட்ரா வருமானம் தானே.
அது சரி, அது சரிதான். Right right right. அப்போ இது என்னண்ணா ஆட்டோவா பைக்கா?
இது பைக்கும் மாட்டும் ரெண்டும் கலந்து செய்த கலவை நான் மாதிரி.
மிக்சிங் என்ன
ஓ இதுவும் கிட்டத்தட்ட இது மாடலில் தான். இது 4 சீல்டு வந்திருக்கு, இது 3 சீல்டு வந்து அவ்வளோதான்.
மூணு செய்யலாங்களா? அந்த
அப்போ உள்ளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால்,
உள்ள கொஞ்சம் வித்தியாசமான மாடலா?
உள்ளுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு பைக் தான் வரும்.
ஆமாம் இல்லை பைக்கு.
அப்போ உள்ளுக்கு பைக்கில் இதாகிறோம் ப்ரோ, செல்ஃப் ஸ்டார்ட்லாம் ஒர்க் பண்ணக்கூடியது.
இது வந்து இப்போ வர ஆட்டோக்கு ஏற்ற மாதிரி அந்த செட்டுகள் இருக்குது,
இதெல்லாம் ஒரிஜினலாக வந்தது தான். ஒரிஜினல் வந்து இது மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெளிச்சமாக தரக்கூடிய சன்ரூஃப்.
சன்ரூஃபும் இருக்குது. இது என்னன்னு சொல்ல தெரியாமல் இருக்குது.
அப்போ இதுகளும் ப்ரோ உங்களுக்கு வீட்டு இதுகளும் ஹையர் ஓடக்கூடிய வாகனம் தான். அது தவிர ஸ்கூல் ஹையர்கள் ஓடிக்கொள்ள முடியும்.
ஆமாம்,
நெக்ஸ்ட் திங் என்னன்னு சொன்னால் சிலவங்க இருப்பாங்க சிறு தொழில் ஆகும்.
சிறு தொழில் செய்கிறவங்க
ஒரு குறைந்த விலையில ஒரு சிறு தொழில் செய்யறதுக்கு ஒரு பைக், இப்போ நீங்கள் இந்த காலத்தில் பைக் ஒன்று எடுத்தால் பைக் ஒன்று வேண்ட போனாலும் கிட்டத்தட்ட 7 லட்சம் வேணும் இல்லையா?
சரி தொழில் செய்யறதுக்கு ஒரு வாகனம் உண்டா?
7 லட்சம் தேவை.
ஆமாம்,
இதுகள் அதை விட குறவு தானே விலையை நான் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு.
நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்க்க எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. எவ்வளோ வரப்போகுது தெரியல.
அப்போ உங்களுக்கு தொழில் ஒன்று, சின்ன தொழில் ஒன்று செஞ்சு கொள்ள, இது சாமானங்களை ஏற்றி கொள்ள முடியும்.
அதான் இப்போ தொழில் வந்து புதுசாக தொடங்குறவங்க வந்து இப்போ பெரிய முதலை போட்டு ஒன்று தொடக்கல செய்யலை தானே,
ஓ சில பயம் இருக்கும், அது போட்ட முதல்ல என்ன ஆகுமோ. அப்போ அந்த மாதிரி எனக்கு ஒரு இதுகள் ஷேப் கட்டாயம்.
அதை எடுக்கலை. அப்போ எனக்கு நீங்கள் இது எவ்வளோ என்ன விலைண்ணா?
இதில் ஆரம்ப விலை ப்ரோ, இது ஆரம்ப விலை வந்து 6 லட்சம் தான் சொல்கிறோம்.
6 லட்சம்.
6 லட்சம் தான்.
அப்பா நீங்கள்
அதுவும் ஜே நம்பர் கொண்டது, ஜே நம்பர்.
இது என்ன இதில் பதிவில் இருக்கும் இது?
அப்படின்னா இது ட்ரை சைக்கிள் தான் வரும், 3 வீலுக்கு மாதிரி தான், கிட்டத்தட்ட த்ரீ வீல் மாதிரி தான் வரும்.
ஆ ரைட்டு, த்ரீ ரைட்டு.
நெக்ஸ்ட் திங் பார்த்தா பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய, ஏன்னா உள்ளுக்கு பைக் இன்ஜின் தானே இருக்கும்.
பைக் இன்ஜின் இருக்குது.
அப்போ பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். அதுவும் 25க்கு மேலே பெட்ரோல் வேலை செய்யும்.
ஆமாம் ரைட் ரைட் ரைட். அதான் இப்போ 6 லட்சம் வேணே.
6 லட்சம் தான் ஆரம்பம்.
இப்போ நான் ஒரு பைக் எடுக்கிறதுக்கு பயில ஒரு தொழில் செய்கிறாங்களுக்கு இது சரியான லாபம்.
ஓ பைக் எடுத்தால் சிலவங்க பாருங்க பின்னுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு அதை கட்டிக்கிட்டு கொண்டே போவாங்க.
கட்டிக்கிட்டு போவாங்க.
இதை எடுத்து ஓடிக்கொண்டு
அந்த பின் சீட்டும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி கழட்டி கொள்ளக்கூடிய சீட் தானே,
ஓ அது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு உங்களுக்கு. அப்படி தான் சொல்லுவேன், ஸ்கூல் ஆயிரம் ஓட்டுனா சீட்டை போட்டுக்கலாம், தொழில் ரீதியாக இருக்குன்னா சீட்டை கழட்டிடலாம்.
கழட்டி போயிடலாம்.
Right right. அப்போ இதை மாதிரி இந்த பைக் இதே மாதிரி அது வேணாம்.
இது வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாரங்கள் தூக்கக்கூடியது, சரியான பாரங்கள் இது இருக்கக்கூடியது.
பாருங்க கொடுக்க மாதிரி
கிட்டத்தட்ட ஒரு இது நியாயமான வெயிட் போடையிலும் டிப்பர், இது டிப்பர்னு சொல்லுவாங்க.
டிப்பர்ன்ற இதில் மாதிரி என்ன?
ஓ, அப்போ ஹைட்ராலிக் டிப்பர் இருக்குது ப்ரோ. இப்போ பின்னுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட சல்லி மண்கள்.
ஆ ரைட்டு. அவ்வளோத்துக்கு இப்போ இது தாங்கக்கூடிய மாதிரி என்ன?
ஓ, நீங்கள் இதை எடுத்து பார்த்தா வந்து இரும்பு சரியான ஸ்ட்ராங் ப்ரோ. இதில் பின்னுக்கு இருக்க தட்டாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும்.
ரைட் ரைட் ரைட். இவங்க நார்மல் பட்டாவும் விட சரியான கேஷ் கூட தான் இருக்குது.
ஓ, மின்னுக்கு இது இது நியாயமான வெயிட் அடிக்கிறேன். கிட்டத்தட்ட நான் நினைக்கிற மாதிரி 500லேருந்து 750 1000 கிலோமீட்டர் கிலோ கிராம் மட்டும் ஏற்றக்கூடியதாக இருக்கும் ப்ரோ. நான் சரியாக தெரியல, விசாரிச்சு சொல்கிறேன் நான்.
ஆ ரைட் ரைட். அது ஒரு சும்மா ஒரு நார்மலாக ஒரு யாட் வச்சுக்கிறார்கள், அந்த கல்லுகள் இதில் ஏற்றுறதுக்கு ஓகேவா இருக்குமே.
ஓகேவா இருக்கும். அது இல்லாமல் அந்த ஹார்ட்வேர் யூஸ், ஹார்ட்வேரில் இதுகளை எடுத்தால் ப்ரோ, இதுகள் வருமானத்தை தரக்கூடிய வாகனங்கள்.
ம் அது சரிதான்.
வருமானத்தை அதுவும் சிறிய விலையில் ஒரு வருமானத்தை தரக்கூடிய வாகனம்.
இப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய காரு வாகனங்கள் என்ன?
ஓ, கிட்டத்தட்ட இதில் நீங்கள் ஒரு ஹார்ட்வேர் கிட்ட போய் பக்கத்துல இருந்து 4 ஹையர் போர்ட் போட்டிருந்தாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு வரிசை தேடிக்கொள்ள முடியும். அதுவும் இல்லாமல் சின்ன சின்ன மண், சின்ன தெரியும் உங்களுக்கு லோடு இழுக்க வேண்டிய அயர்கள் வரலாம்.
அதான்
அதுவும் டிப்பர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஈஸி, சின்ன லோட்.
ஆக நாங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, ஏற்றி போட்டு நாங்கள் இப்போ மற்றபடி இப்போ மற்ற வாகனங்கள்ட்ட வந்து இப்போ நாங்களே எல்லா மண் ஏற்றினாலும் நாங்களே தான் இறக்கணும்.
ஓ,
இது வந்து பிரச்சனை இல்லை தானே, தானே இறக்கிடும்.
இறக்கணுமா? டிப்பர் பண்ணி விட்டு அது தானாக இறக்கிடும். ஓ ஆ
வேலையும் கொஞ்சம் இலவுபடுத்தக்கூடிய மாதிரி என்ன இதுவும். இப்போ நாங்கள் இப்போ அவ்வளோ அந்த இப்போ நான் ஒரு லேமாஸ்டரில் போய் இப்போ மண் இறக்குறோம்டா அந்த போகிறதையும் கூட மண் இறக்குறதுக்கு டைம் ஆகும். நாங்கள் சவாலால் அடிச்சு இது வந்து இப்போ போகிறதையும் கூட உடனே வேலையை முடிச்சு இன்னும் ஒரு ஹையராக ஓடலாம்.
ஆ ஓ ஓ
ரைட் ரைட்டு.
அப்போ இதில் நான் ஆரம்ப விலை ப்ரோ சொல்கிறேன், 7 லட்சம் தான் ஆரம்ப விலை, 7 லட்சம் தான்.
7 லட்சம். ரைட்டு.
அப்போ
உண்மையில வந்து எஸ்எஸ் கார் சேல் வந்து ஒரு சிறிய தொழில் செய்கிறவங்களுக்கு ஏற்ற வாகனங்கள் கொடுக்குறதுல எஸ்எஸ் கார் சேல் எனக்கு தெரிஞ்சு முதலிடத்துல இருக்குது. மிக வாழ்த்துக்கள்.
thank you, thank you very much. கட்டாயம் நான் மீண்டும் இது மாதிரி தான் செஞ்சு கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னா மக்களுக்கு தேவைக்கேற்ப வாகனம் கொண்டு வந்து கொடுக்கும் ப்ரோ.
நான் அது சரிதானே. இப்போ எல்லாராலையும் எல்லா வாகனங்களும் வாங்க முடியாது தானே.
கட்டாயம் அது
ரைட்டு. இப்போ நான் எல்லா இடத்துலையும் பார்த்ததுல இப்போ இவ்வளவு வாகனங்கள் வந்து இப்படி வாகனங்கள் வந்து இப்போ பெருசான குறைவு தானே. இப்போ இது இப்படி வாகனங்கள் வந்து ஒருத்தங்க எடுத்து சேல்ஸ் பண்ணுறது வந்து சரியான குறைவு.
ப்ரோ. எப்படி தானே நிறைய நிறைய பேருக்கு இந்த வாகனங்கள் தேவையாக இருக்கும். ஆனால் என்ன, எங்கே வேண்டலாம், எப்படி வேண்டலாம், அதுவும் வெளி மாநிலத்துல இந்த வாகனங்களை கொண்டு வர்றதுக்கு யோசிப்பாங்க எப்படி கொண்டு வர்றதுன்னு.
எங்கே வாங்குறது?
அப்போ எங்களால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்போ அதான் அது தேவைக்கேற்ற மாதிரி.
கரெக்டாக கஸ்டமருக்கு தேவைக்கேற்ப கொண்டு வந்து கொடுக்கும்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க என்ன, இப்போ இங்கே வந்து இப்போ சின்ன சின்ன வாகனங்கள்னா உங்களுக்கு ஏற்ற வாகனங்கள் இல்லாட்டி இங்கே வந்து ஒரு தொழில் செய்கிறாக்களுக்கு உகந்த வாகனங்கள், தொழில் செய்கிறாக்களுக்கானது. இப்போ ஒரு சிறிய முதலாக போட்டு அவங்க ஒரு தொழிலை செய்யக்கூடிய மாதிரி வாகனங்கள் தேவைண்டா எஸ்எஸ் கார் சேலுக்கு வரலாம். உண்மையில வந்து சுப்ரேஷ் என்ன மாதிரிண்ணா?
கட்டாயம் இதெல்லாம் 2013 5 கீரை கொண்ட சூப்பர் ஏஸ், அதை லொக்கான்னு சொல்லுவாங்க, பொதுவாக லொக்கா சூப்பர் ஏஸ்ன்னுவாங்க.
ஆ ரைட் ரைட்.
இன்டீரியர் பார்த்தா இன்டீரியர் இது வந்து ப்ரோ ஏசி வார மாடல்.
ஆ
எனது இதில் ஏசி வார மாடல், ஏசி வராத மாடல் ரெண்டு இருக்குது.
ஆ
இது ஏசி வார மாடல், 5 கியரை கொண்டது. ஒரிஜினல் மைலேஜ் வந்து 84,662 original mileage.
Original mileage.
Original mileage இது. அப்போ டயர் வளங்களை எடுத்தா ப்ரோ முன் டயர்
டயர் வந்து பரவாயில்ல என்ன?
பரவாயில்ல, முன் டயர் வளங்கள் ஓகே இருக்குது. பின் டயர் வளங்கள் கொஞ்சம் காணாது, அதை மாற்றிக்கொள்ளணும்.
கொஞ்சம் காணாது என்ன? ரைட், அப்போ கூட்ஸ் பதிவு என்னண்ணா?
இது உட்ஸ், இதுகளுக்கு உட்ஸ் பதிவு பண்ணல ப்ரோ. இந்த உட்ஸ் அடிச்சிருக்கு. இதுகளுக்கு பொதுவாக பதிவு பண்ண அவசியங்களுக்கு அது அலுமினிய பொடிக்கு தான் மெயினாக பதிவு பார்க்குறது.
ஆ ரைட்டு. ஆ இது இப்போ கழட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா இந்த கூட்ஸ்?
இது கெனோப்பி தானே ப்ரோ, இது அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் உள்ளுக்கு பார்த்தா இப்போ பனி இந்த தகடு அடிச்சிருக்கு, கொஞ்சம் உறுதியான தகடு இது.
ஆ ரைட் ரைட். ஆ பாக்ஸ் வரேண்ணா ஃபுல்லாக.
ஓ,
சரி சரி சரி.
இப்போ இது வந்து ப்ரோ தொழில் செய்யக்கூடிய யாராச்சும் இருப்பாங்க, அந்த ஏஜென்ட், அவங்களுக்கு நான் உகந்த வெஹிக்கிள்.
ஏஜென்ட் அவங்களுக்கு ஓகேவா இருக்குமாண்ணே?
அதுவும் இல்லாமல் இப்போ
அப்போ வானம் வந்து இப்போ ஃபுல்லாக வெளிவளமும் நல்ல நீட்டாக தான் நிற்குதானே?
வெளி வேணும் க்ளீனாக தான் நிற்கிது ப்ரோ வாகனம். இது வாகன கண்டிஷனும் ஓகே. நான் வளமையாக சொல்ல மாட்டேன், மெக்கானிக் வந்து ஓடி பாருங்க.
ஓடி பார்த்து வாங்குங்கண்ணே.
இன்ஜின் வாகனம் என்ன பொறுத்த நல்லாவே இருக்குது.
அப்போ இது என்ன மாதிரி ப்ரைஸ்ண்ணா?
இது ப்ரோ என்னோட ஆரம்பிலே 28 லட்சம் தான், 28 லேக்ஸ். லீசிங் உங்களுக்கு சாதாரண 18 லட்சம் மட்டும் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ ரைட்டு.
கையில் ஒரு 10 லட்சம் வந்தால் வாகனத்தை கொண்டு போகலாம்.
காணும் வேணே, பேசி தீர்மானிக்கப்படும்.
விலைகள் பேசி கதைக்கக்கூடியது தான்.
உண்மையில இப்போ நாங்கள் இங்கே வந்து பார்த்த வாகனத்தில் எல்லாத்துலேயும் வந்து கடைசி ஒரு 30 லட்சத்துக்குள்ளே, அதை தாண்டி இல்லைண்ணே எல்லா வாகனம்.
நான் நார்மல் பட்ஜெட்டில் தான் பைஸ் வெஹிக்கிள் கொடுக்குறது. கஸ்டமருக்கு ஏற்ப கொஞ்சம் புது வாகனம் கொண்டு வரது, அது கஸ்டமருக்கு ஏற்ப தான் கொண்டு வரது.
அதான் இப்போ எல்லாரும் வாங்கணும். அது இப்போ சொன்ன வாகனங்களோட விலை வந்து இதான் விலை இல்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா காட்சி பேசி கொள்வது கூட மாதிரி இருக்கும்.
கட்டாயம் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
ரைட், ஓகேண்ணா. இப்போ இன்னொரு வீடியோ நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே, பாய் ஆடிடுங்கண்ணா.
Thank you, bye.